ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கானலிலும் மீன் நீந்தும் சிறுகதைகள். தலைப்பு மனுஷி. எஞ்சியுள்ள காலத்தையாவது நீ என்னுடன் கழிக்கலாமே அம்மா. என் குடும்பத்துடன் நீயும் இருந்து விடேன். கோவில் திருப்பத்தின் தெப்பக்குளத்தின் ஓரமாக பஸ் நிற்கிறது. படியோரத்தில் நின்று கொண்டு சிறுவர்கள் விட்டெறிந்த ஒட்டஞ்சில்லுகள் நீரின் மீது தாவி தாவி, கடின வாஸ்துவான அந்த கல் எந்த பிடிமானம் அற்ற நிலையிலும் நீரில் மோதி மோதி அதில் மூழ்கி போகாமல் பறந்து செல்வது. கடவுளே, அந்த கல் கரையை தாண்டி விட வேண்டும். ரங்கநாயகி இந்த பிரார்த்தனை மனதுக்குள் சிறிய இலையாய் வேரோடியது. பஸ் திடுமென புறப்பட்ட போதுதான் பஸ் ஸ்டாப்பில் இருந்த பெட்டிக்கடை ஒன்றின் மல்லிகை வார இதழ் விளம்பர போஸ்டரை பார்த்தாள். புத்தாண்டு சிறப்பிதழ், பிரபல எழுத்தாளர் பி ஆர் பி எழுதும் புதிய தொடர். இன்னும் எழுதி கொண்டுதான் இருக்கிறாரா? மணிக்கட்டை திருப்பினால் எட்டேகால். திருச்சிக்கு போய் சேர எப்படியும் பத்து மணி ஆகிவிடும். பஸ் ஸ்டாண்டில் திலீபனும் சசிகலாம் வந்து காத்து கொண்டு நிற்பார்களே. எவ்வளவு காலமாக அவர்களும் தன்னை அழைத்து சென்று ஓய்ந்து போய்விட்டார்கள். சாரதா அனாதை இல்லத்தில் நிர்வாகத்தில் ஓய்வு ஒளிச்சல் இருந்தால்தானே. தன் வயதாகி தளர்ந்து போனதையே உதவி நிர்வாகிய பணியாற்றிய கமலா சொல்லித்தானே நமக்கு தெரிய வந்தது. அம்மா, நீங்க அனாதை குழந்தைகளுக்காக இவ்வளவு காலம் உழைச்சது போதும். இனி உங்களை பார்த்து கொள்ள வேண்டிய காலம் வந்துருச்சுமா. மகனும் மகளும் உங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிற போது நீங்க ஏமா கஷ்டப்படணும்? நான் இந்த இல்லத்தை பார்த்து கொள்கிறேன். நீங்க போய் உங்க பிள்ளைங்களோட சந்தோஷமாக இருங்க. முப்பது வருஷம் இந்த கட்டை ஓய்வு ஒழிச்சல் இல்லாமல் உழைச்சது போதும் அம்மா என்று கூறி ரங்கநாயகியின் கையில் இருந்த புத்தகத்தை மூடி பஸ்ஸின் ஜன்னல் வழியே பார்வையை பிரித்து சூட்கேஸை திறந்து வேறு புத்தகம் தேடினாள் கமலா. உள்ளே துணிமணிகளை விட புத்தகங்களே அதிகம் இருந்தது. நல்ல புத்தகங்கள் நான்கு இருந்து நான்கு இருந்தா போதும் கமலா. நாம இந்த சமூகத்தில் தனி மரமா நிற்கிற தளர்ச்சி தோணாது இல்லையா என்று கூறி சூட்கேஸை மூடினாள் ரங்கநாயகி. ஏனா இது என்ன பொழுதோட யாராவது புதுசு புதுசா பொம்மை நாட்டி உங்களை தேடி ஆத்துக்கு வர்றா? அதெல்லாம் வரக்கூடாதுன்னு நோக்கு சொல்ல தெரியாதா? அடி அறிவு கட்ட ரங்கநாயகி, உனக்கு ஏதாவது புத்தக வாசனை இருந்தா தானே. கல்யாண வீட்டுக்கு சமையல் செஞ்சு போடுற சமையக்கார மகளை கட்டிக்கிட்டா அடுக்களை சம்மந்தம் தவிர அடுத்ததை பற்றி பேச முடியுமாடி? நான் என்ன கேட்குறேன், நீங்கள் என்ன சொல்கிறேன்? அடியே ரங்கு, நான் எழுதுகிற கதையை பற்றி நீ என்கிட்ட ரெண்டு வார்த்தை பேச முடியுமாடி? அதுக்கு அச்சாரமே நீ படித்ததில்ல. என்ன செய்கிறது? அதான் படிக்க தெரிஞ்ச பொம்மநாட்டிங்களா அதை பற்றி பேசுகிறாங்க.
எனக்கு படிப்பு வாசனை இல்லை தான் ஒத்துக்கிறேன். தெரிஞ்சுதானே கல்யாணம் செஞ்சேன். சரி, அது போகட்டும். உங்கள் கதையை கடையில் வாங்கி அவள் ஆற்றுல போய் படிக்கிறா. அப்புறம் என்ன இந்த ஆற்றுக்கு வந்து பேச என்னதான் கிடக்குது? கதையை எழுதுறவன்ட்ட அதை பற்றி பேசுறது தானே முறை. அதில் ஒரு சுகம் அவங்களுக்கு. அவங்களெல்லாம் என்னோட விசிறிங்க நேரில் வந்து பாராட்டுறாங்க. என்ன எளவு விசிறி! காத்தாடின்னு ஹோட்டலுக்கு போகிறேன், சாப்பிட்ட தட்டில் பலகாரம் வருது, திங்கிறேன். நல்லா ருசியாக இருந்துச்சுன்னா அவள் அடுக்கங்கரைக்குள்ளே தேடி பிடிச்சி சரக்கு மாஸ்டரை பார்த்து நீங்கள் செஞ்ச பலகாரம் ரொம்ப நன்னா இருக்குன்னா யாரும் பாராட்டிட்டு போகிறா? அதே மாதிரி தான் இதுவும். நன்னா இருந்துச்சுன்னா நினச்சிக்க வேண்டியது தானே. வேலை மெனக்கட்டு மயிலாப்பூருக்கு பஸ்ஸேறி வந்து சந்து பொந்தெல்லாம் தாண்டி வந்து நம்ம ஒண்டி கொடுத்தனத்தை கெடுத்துட்டு கதை நல்லா இருக்குன்னு சொல்லணுமா? ஏய், இதென்ன எதுக்கெடுத்தாலும் விவகாரம். எனக்கும் அந்த பொம்மை நாட்டிங்களோட பேசுறதுல சுகம் இருக்குது, போருமா? பேசுறதில் மட்டும்தானா? எல்லாத்துலேயும் வச்சுக்கோ. நான் ஆம்பளை, நீ அதை நிறுத்துடி. நீங்கள் பெரிய ஆம்பளைன்னு உசத்தி பார்த்துனா உங்களுக்கு கழுத்தை நீட்டலை. பொம்மை நாட்டியை சமமாக பாவச்சு நடத்துவீங்கன்னு நினச்சி தான் கதை எழுதுறவங்களை கல்யாணம் செஞ்சுக்கிட்டேன். ஒரு படிக்காத பொம்மை நாட்டியை சமமாக வச்சு என்னால் நினச்சி பார்க்க முடியாதுடி. எனக்கு பொங்கி போடத்தான் உன்னை கட்டியிருக்கேன். மனசில் வச்சுக்கோ, அதான் நெஜம் நெஜம். இதுக்கு மேலே உனக்கு கௌரவம் கொடுக்கணும்னு எதிர்பார்க்காத. வீட்டு புருஷன் பொம்மை நாட்டியை கௌரவப்படுத்தாமல் வேற யார் கௌரவப்படுத்துறதா? உங்களை தேடி வந்து பேசுகிற பொம்மை நாட்டியாவது கௌரவமாக நினைப்பீர்களா? நேருக்கு நேராக உட்கார வச்சு பேசிட்டா அவையெல்லாம் சமமாக நினைக்கிறது அர்த்தமா? ஆயிரம் தான் இருந்தாலும் ஆம்பளை ஆம்பளை தான். பொம்மை நாட்டிக்கு புத்தி மட்டும்தான்னு பிரம்மன் படைச்சன்னைக்கே ஏற்பட்ட சாபக்கேடு. அப்போ இந்த லோகத்தில் உங்களுக்கு பொம்மை நாட்டினா மட்டம் நினைப்பு, சுகத்துக்கு மட்டும்தான். அப்படிதான் கதை எழுதுறீங்களா? பொம்மை நாட்டியை பற்றி உசத்தி எழுதுறன்னு எல்லாரும் உங்களை பாராட்டுவாளே. கதையை பற்றிலாம் பேசாத, கதையில் ஆயிரம் எழுதுவேன். ஓ, அதுலேயும் பொய்யாதான் எழுதுறீங்களா? நிஜ வாழ்க்கையில் பொம்மை நாட்டிங்களை மதிக்கணுன்ற புத்தி இருந்திருந்தா உங்களை ஆம்பளைன்னு மதிக்கலாம். கதையில் உங்களோட நிஜமான கருத்தையே தைரியமாக எழுதியிருந்தாலும் சரி, ஆன்ம சுத்தியோட எழுதுகிற ஆம்பளைங்கெல்லாம் நீங்கள் ரெண்டும் கெட்டாங்கன்னு இப்போ தான் தெரியுது. சிவ்வென்று ஏறிவிட்டது பிஆர்பிக்கு. ரங்கநாயகி தும்சம் பண்ணிவிட்டார். நிஜத்தின் சூட்டினை அவரால் சந்திக்க முடியாத ஆத்திரம் அவருக்கு. பொம்மநாட்டியை மதிக்காத உம்மோடெல்லாம் குப்பை கொட்ட எனக்கு தலையெழுத்து இல்லை. முடிவாக தான் சொல்றியா? வயிற்றுல புள்ளையோட ஒவ்வொரு பொம்மநாட்டி தனியாக இருந்துட முடியுமா? வயிற்று புள்ளைய காட்டி என்னைய பயமுறுத்த பார்க்குறீங்களா? அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு அக்கறை வேண்டாம். நீங்களா தாங்க போறேன்? யாரும் உன்னையும் உன் பிள்ளையும் தாங்க போகிறதுன்னு நான் பார்க்குறேன். யாரும் பார்க்க வேண்டாம். நீங்கள் உங்கள் வழியை பார்த்துக்கிட்டு போய்கிட்டே இருங்க. பிஆர்பி சொல்லாமலேயே போய்விட்டார். எந்த ஊருக்கு போனார் என்றே தெரியவில்லை.
இன்ன வேலை என்று கணக்கில்லை, எத்தனையோ வேலைகள். அத்தனையையும் தன் குழந்தையை திலீபனையும் காப்பாற்ற போராடினாள். ஆணாதிக்கம் தலை தூக்கிய இடத்திலெல்லாம் வேலையை தூக்கி எறிந்தாள். போராடி முடிவாக தான் சாரதா அனாதை இல்ல தலைவியானாள். முப்பது வருடங்கள். கல்வி அறிவில்லாத ஜடம் என்று கணவன் தன் முகத்தில் விட்டெறிந்த அழுக்கு திரையே சுக்கு சுக்கா கிழித்தெறிய போராடினாள். கல்வியின் ஊற்றுக்கண் அவளது ரோம கால்களெங்கும் பீறிட்டு கிளம்பியது. திருச்சியில் பஸ் ஸ்டாண்டுக்கு பஸ்ஸும் வந்து நின்றது. சூட்கேஸை தூக்கி கொண்டு ரங்கநாயகி படிக்கட்டில் இறங்கிய பொழுது, என்னம்மா பஸ்ஸு லேட்டா என்று கேட்டுக்கொண்டே மகன் திலீபன் வந்து நின்றான். ஆமாப்பா, நல்லா இருக்கியா? உன் ஆபீஸ் வேலையெல்லாம் நல்லா இருக்கா? எங்கப்பா மருமக சசிகலா? ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்டுக்கு வருவீங்கன்னு நினச்சேன். அவ கிடக்கிற அறிவு கட்ட நாய், காலேஜில் படிச்சிருக்காளே தவிர புத்தி இல்லை. அம்மா வர்றாங்க, பஸ் ஸ்டாண்டுக்கு போய் ரிசீவ் பண்ணணும்னு கூப்பிட்டா ராத்திரி வர்றவங்களுக்கு சூடாக டிஃபன் செய்யணும், நீங்கள் மட்டும் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டா. பொட்டச்சிக்கின்ற சரியாக இருக்கு, அடுப்பங்கடை புத்தி, ஹோட்டலில் சாப்பிட்டுட்டு போனால் என்ன குடியா முழுகி போகும் என்று மகன் திலீபன் பேசிக்கொண்டே நடக்க நறுக்கு நறுக்கு என்றது ரங்கநாயகிக்கு. வீடு வரும் வரை ரங்கநாயகி அதன் பின் மகனுடன் அவ்வளவாக பேசவில்லை. அவனும் அம்மா களைப்பாக இருக்கிறாள் என்று எண்ணி விட்டுவிட்டான். வீட்டில் சமையல் கட்டிலிருந்து வெளிவந்த இன்முகத்தோடு வரவேற்றாள் மருமகளா. பையனை கலப்பு தீர குளித்துவிட்டு ரங்கநாயகி சாப்பிட உட்கார்ந்திருந்தாள். பூரியும் குருமாவும் சசிகலா செய்து வைத்திருந்தாள். திலீபன் குழந்தையைப் போல அம்மாவுக்கு பக்கத்தில் உட்கார்ந்து கொள்ள சசிகலா இருவருக்கும் பரிமாறினாள். நீயும் உட்கார்மா சசி, சேர்ந்தே சாப்பிடலாம். வேண்டாமத்தை, உங்க மகன் சாப்பிட்ட பிறகு. ரங்கநாயகி வற்புறுத்தி மறுத்துவிட்டாள். அப்புறம் சசி, நீ எம்ஏ தான் முடிச்சிட்டீலம்மா, உன்னோட ஃபியூச்சர் பற்றி என்ன பிளான்? உங்கள் மகன் தான் சொல்லணும். என்னம்மா உன்னோட எதிர்காலத்தை பற்றி நீ தானம்மா டிசைட் பண்ணணும். உத்தியோகத்திற்கு உண்டான வழிகளை செய்யுமா? வீட்டுக்கு அவர் தானத்தை ஆம்பளை, அவர் தான் அதையும் முடிவு பண்ணணும். இழுக்கன தொண்டைக்குள் இருந்த சாப்பாடு வாய்க்கு வந்தது ரங்கநாயகிக்கு. என்னம்மா என்ன சொல்கிற என்ன? அவன் வருவதற்குள் வாயை கொப்பளித்து விட்டு படுக்கறைக்குள் நுழைந்து விட்டாள் ரங்கநாயகி. தூக்கமே வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்தாள். என்னடி இப்ப என்ன செய்யணுங்கிற? பின்னி பிடுவேன் பின்னி. கஷ்டப்பட்டு படித்த படிப்பா. உன்னை யாரடி படிக்க சொன்னது? பொம்பளை படித்து வேலை பார்த்து வீட்டை தூக்கி நிறுத்தணுங்கிற தலையெழுத்து இல்லை. பொம்பளை படிக்கிறதே தப்பு. உங்கள் அம்மா தானே படித்த படிப்பை வீணாக்க கூடாதுன்றாங்க. ஆமாம், அம்மாவுக்கு என்ன, அப்புறம் தனக்கென்ற திமிரு வந்துவிடும். எங்க என்னைக்கா என்னைய பார்த்து சொல்லுங்க, என்னைக்காவது உங்கள் சொல்லுக்கு பணியாமல் இது வரைக்கும் இருந்திருக்கேனா? உத்தியோகம் பார்த்தா மட்டும் திமிரு வந்துருமாக்கும்.
அடியாத மாடு படியாதுன்னு நான் கல்யாணம் முடித்த நாளில் இருந்து நான் கொடுத்த அடியில் கொஞ்சம் கொஞ்சமாக ஒழுக்கத்துக்கு வந்திருக்க. கதவெடுக்கில் காற்று வழியே மகனும் மருமகளும் நடத்தும் குடித்தனம் உள்ளே படுத்து கிடந்த ரங்கநாயகியின் செவியறையே அறைந்தது. எத்தனை மணிக்கு அசந்து தூங்கினாலோ. அதிகாலையில் பாத்திரம் பண்டம் உருட்டும் சத்தமும் சசிகலா அலறும் சத்தமும் கனவில் கேட்பது போல கேட்க கண் விழித்தாள் ரங்கநாயகி. அது கனவல்ல, நிஜம்தான். திலீபன் குரலில் உச்சத்தில் இருந்தது. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க? இது என்ன வீடா வேசி மடமா? கண்ட இடத்துல கண்ட துணிமணிகளை போட்டுக்கிட்டு பிராவும் பெட்டிக்கோடும் நடு ஹாலையாடி களைச்சி போட்டுட்டு பாத்திருக்கும் நீ போவ? நீலாம் ஒரு பொம்பளையாடி நீ? இங்கே யாராவது நின்று களைச்சி போடுவாங்களா? புத்திக்கட்ட ஆம்பளையா பேசாதீங்க. துவைக்கிறதுக்கு துணிமணிகளை பாத்ரூமுக்கு எடுத்துட்டு போன போது தவறி விழுந்து கிடந்திருக்கு. நானும் அதை பார்க்கல. உங்கள் கண்ணில் அது பட்டுருச்சு. நாயே நிறுத்துடி. புத்தி யாருக்கு கெட்டு இருக்கு? உனக்கா எனக்கா? ராத்திரியிலேருந்து வேலைக்கு போகணுங்கிற கிறுக்கு புத்தி தான் உனக்கு ஏறி இருக்கு. எனக்கு தெரியாது நினச்சியா? ஆமாம், இப்போ வேலைக்கு போனால் என்ன குடி முழுகி போச்சாம். அட்டி செருப்பால வேலைக்கு போகிறதுக்கு முன்னாலேயே ஆம்பளை உனக்கு கிள்ளுக்கிறையாடி. சசிகலாவின் கூந்தலை பற்றி மெத்து மெத்து வென்று அடிவில ஓவென அழுதாள் சசிகலா. இந்த நினப்பு மட்டும் இருந்துச்சுன்னா நாயை துரத்துற மாதிரி உன்னையும் துரத்திடுவேன், ஜாக்கிரதை. சரி, உங்களுக்கு பிடிக்கலன்னா விடுங்க. உடைந்த குரலில் முணங்கியபடியே சசிகலா பாத்திரம்குள் நுழைந்தாள். ரங்கநாயகி சவம் போல் ஆகிவிட்டாள். எழுந்திருக்கவே பிடிக்கவில்லை. சில நிமிடங்கள் தான் சேலையை மாற்றிக்கொண்டு விரைவில் கொண்டு வந்த சூட்கேஸை எடுத்துக்கொண்டு கதவை திறந்து வெளியே வந்துவிட்டாள் ரங்கநாயகி. உட்கார்ந்து துணிகளை இஸ்திரி போட்டு கொண்டிருந்த திலீபன் அதிர்ச்சியோடு எழுந்திருத்து, என்னம்மா சூட்கேஸை எடுத்துக்கிட்டு திடீர்னு எங்கே கிளம்பிட்ட என்றான். சீ நிறுத்துடா, நீலாம் ஒரு மனுஷன். இதுதான் நீ குடும்பம் நடத்துகிற லட்சணம். உன்னோட இனி ஒரு நிமிஷம் இருக்க மாட்டேன். அதற்குள்ள அடுக்க அடுப்பங்கடையிலிருந்து சசிகலா வெளியே வந்தாள். என்னத்த, என்ன சமாச்சாரம்? ஏன் இப்படி உங்க மகனை கோச்சுக்கிறீங்க? ஒன்றும் புரியாத மாதிரி கேட்டாள். நீலாம் ஒரு பொம்பளையா? படித்த பொம்பளை. ச்சே, இப்படி ஒரு கோழைத்தனமான வாழ்க்கை உனக்கு யாரடி கற்றுக் கொடுத்தது? நீ படித்த படிப்பா இல்லை உன்னை சுற்றியுள்ள ஜனங்களா? தைரியத்தை கற்றுக் கொடுக்காத எம்ஏ படிப்பு உனக்கு தேவைதானா? அடிக்கடிக்க பொறுத்துக்க நீ என்ன மடம் மாடா? வாயில்லையா உனக்கு? எதிர்த்து நிற்கிற போதுதான் நீ ஒரு மனுஷி. அத்தை, இதுவானாலும் பேசி தீர்த்துக்கலாம், நீங்கள் அதுக்காக போகக்கூடாது. சசிகலா கண்கலங்கி அழுது கொண்டே கூறினாள். படிக்காத தற்குறியா இருந்தனா என் புருஷனை எதிர்த்து சண்டை போட்டு விரட்டி அடித்தது எதுக்கு தெரியுமா? இந்த ஆணாதிக்க போக்க கண்டிச்சுதான். அப்பனோட கழிவறை அப்படியே கட்டி காத்து கொண்டு இருக்கான் புள்ள. என்னோட போராட்டம் துவங்கின இடத்துல தான் இருக்குது. இவனோட நான் வாழ்ந்தா அவரை துரத்திட்டு முப்பது வருஷமா நான் போராடின வாழ்க்கைக்கு அர்த்தமில்லாமல் போய்விடும்.
பொம்மை நாட்டியை அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிற என் புருஷனாக இருந்தால் என்ன, என் பிள்ளையா இருந்தால் என்ன? அவங்களுக்கு சாவு மணி அடிக்கிற வரைக்கும் நாம் சாகக்கூடாது. அது வரைக்கும் தான் நம்மளை மனுஷின்னு சொல்லிக்கலாம். இல்லாட்டா நடமாடுற சவம்தான் உன்னை மாதிரி. தூரத்தி தெருவில் ரங்கநாயகியின் முதுகு புறம் தெரிந்தது. தெருவின் முடிவு வரைக்கும் கண்ணுக்கு எட்டிய தூரம் வரைக்கும் நெருப்பு விரிந்த பரப்பில் அவள் நடந்து செல்வதை பார்க்க சசிகலாவுக்கு கண் கலங்கி அழுது கொண்டே இருந்தாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் Rg malar story சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.